Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் இன்று மாவட்ட செயல் திமுகவோட மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல பிஜேபிக்கு அரசியல் ரீதியான பதிலடி கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எப்பயும் நம்ம கொடுக்கறது தான், அது குறித்து சொல்லுங்கண்ணா.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது அப்படின்னா, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலேயே இருக்கக்கூடிய அரசியல் பேர் இயக்கம் சமுதாய இயக்கமாக இருந்து 75 ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு. எதுக்கு இதை நான் அழுத்தமாக சொல்றேன்னா, இதற்கு முன்னால 2-3 நாளைக்கு வந்து ஒரு கட்சியினுடைய இந்த மாதிரி ஒரு செயற்குழு, அதை இன்னைக்கு ஒரு காவி கூட்டத்தினுடைய ஒரு கூட்டம், ஒரு ஆட்டம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
நேற்று ஆமா.
அதே நேரத்துல நாம ஒண்ணு கவனிக்கணும், நமக்கு அவைகளல்ல நோக்கம் இல்லை. நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்தில் இதுவரை யாருமே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கவர்னருடைய கையெழுத்து இல்லாமலேயே 10 மசோதாக்கள் உச்ச நீதிமன்றத்தின் ஆணையின்படி அரசியலமைப்பு சட்டத்தின் உயர்ந்த ஒரு கருத்தை, ஒரு நிலைப்பாட்டை, ஒரு உறுதியை, ஒரு அதிகாரத்தன்மையை 75 ஆண்டு காலத்தில் முதன் முதலாக நிரூபித்து காட்டுகின்ற விதமான ஒரு பெருமையை பெற்றது நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி. அதற்கு நம்முடைய கூட்டத்துல பாராட்டு, அவருக்கு பாராட்டு. இந்தியாவே உங்களை பாராட்டுது, நாங்கெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய தலைவராக உங்களை பார்க்கறதுல நாங்கெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொன்றாக அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சாதனைகள், இவைகளெல்லாம் மகிழ்ச்சியோடு சொல்லிட்டு அதற்கு மேலும் மக்களிடம் செல்ல வேண்டும். ஏன்னா ஏமாத்துற கூட்டம் ஒண்ணு கிளம்பி இருக்கு. எப்படிப்பட்ட ஏமாத்துற கூட்டம் தெரியுமா? சாதாரண ஏமாத்துற கூட்டம் இல்ல. அவங்களுக்கு பணம் அதிகம், ஊடகங்கள் அதிகம், எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டு இஷ்டத்துக்கும் வதந்தியை பரப்புவதில் முன்னணியில நிற்கின்ற ஏமாற்று கூட்டம். அந்த ஏமாற்று கூட்டத்தை நாம் சந்திச்சோம் இல்லையா? எப்படிப்பட்ட ஏமாற்று கூட்டம்? தொடர்ந்து தோல்விகளையே சந்தித்து கொண்டிருந்த ஒரு கூட்டணி. தொடர்ந்து போன தேர்தலையும் கூட்டணி வந்து தோல்விதான். பிஜேபி ADMK சொல்லுவாங்க. அந்த கூட்டணி தொடர்ந்து தோல்வி கூட்டணி. உடனே நாங்க இனிமேல் இந்த பிஜேபியுடன் சேர மாட்டோம், பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்ததனால்தான் நாங்கள் தோற்றோம், இல்லாட்டி நாங்க ஜெயிச்சிருப்போம், இனிமேல் எங்கள் வாழ்க்கையிலேயே பிஜேபி கிடையாது என்றெல்லாம் எல்லா இடத்துலையும் பேசிட்டு எல்லாம் கொஞ்சம் கொலாவிட்டு வெளியே இதெல்லாம் பண்ணிட்டு ரகசிய உறவு வைத்ததாக அன்றைக்கே நம்முடைய தலைவர் கரெக்டா சொன்னாங்க. அதுதான் அரசியல் அவருடைய உயர்ந்த நோக்கம் மட்டுமல்ல, சீரிய பார்வை.
அறிவு தெரிந்த பார்வை, அவருடைய பார்வையில அது தெரியுது, இவர்கள் ரகசிய கூட்டணியில இருப்பானுங்க அப்படின்னு அன்னைக்கு சொன்னது உறுதியாயிடுச்சு. எப்ப உறுதியாகுது? வேடிக்கை என்னன்னா, இந்த எடப்பாடிய டெல்லிக்கு வர சொல்றாரு அமித்ஷா, ஒரே ஓட்டம் ஓடுறேன். அமித்ஷா கிட்ட பேசிட்டு வெளியில வந்துட்டு நிருபர்கள் கேட்கறாங்க, கூட்டணி முடிஞ்சிச்சான்னு. நான் கூட்டணி பேச வரவில்லை, மாநிலத்தை பற்றி பேசினேன் அப்படின்னு பெரிய வீராப்பு பேசிட்டு வந்த எடுபிடி
அந்த அமித்ஷாவை பார்க்க போகும்போது 3 கார் மாறி போனாரு. இந்த கார் விட்டு இன்னொரு கார் விட்டு இன்னொரு கார்.
தெரியக்கூடாதுன்னு போனாங்க. 3-4 கார் மாறி வெளியில வந்து கூட்டணி இல்லைன்ட்டு வந்துட்டாங்க. மறுநாளே அமித்ஷா வெளியே வந்து எங்களுக்கு கூட்டணி முடிந்து விட்டது, தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி. இப்ப யார் சொன்னது பொய், யார் சொல்றது மெய்? இவனுங்களுடைய ஆரம்பமே பொய் பித்தலாட்டம். இவரு ஒண்ணு சொல்றாரு, அவரு ஒண்ணு சொல்றாரு. அங்கேருந்து வந்து இல்ல வந்துட்டு இங்கேயும் அந்த கதையவே நீ பேசிக்கிட்டு இருந்தா உன் கூட இருந்தவங்களாம் ஒத்துக்காம குதிச்சிங்கலாம் கிடந்தானுங்க. அந்த கூட்டணிய இப்ப ஏற்படுத்திட்டாராம். அதுக்காக அவங்க செயற்குழு கூட்டத்துல பாராட்டு, நம்முடைய முதல்வருக்கு பாராட்டு. மாநிலத்தின் உரிமையை இந்திய துணைக்கண்டத்திலே தமிழ்நாடு வெற்றியாக நிறுத்தி காட்டியதுக்கு நாமெல்லாம் பாராட்டி மகிழ்ச்சி அடைகிறோம். அங்க என்னடான்னா, ஏற்கனவே 7 தடவை குப்புற உழுந்து குட்டிகரணம் போட்டு அமித்ஷாவுடைய கால் செருப்பை தூக்கிக்கிட்டு ஓடியாங்கன்னா, அதான் தலைவர் அழகா சட்டமன்றம் சொன்னார், ஊர்ந்து என்று இனிமேல் சொல்லக்கூடாது அப்படின்னு அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் நியாயம்தான், ஊர்ந்துன்னு சொல்ல வேணாம், இனிமேல் ஊர்ந்துன்னு சொல்றதை எடுத்துருங்க, தவழ்ந்துன்னு சொல்லுங்க.
தவழ்ந்து செல்லலாம். அவர் எடப்பாடி palanisamy அப்படித்தான், நான் தவழ்ந்து தவழ்ந்து முதல்வர் ஆனேன்னு சொல்லியிருக்காரு.
அந்த நீங்க நினைக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து பாக்குறாரு பாருங்க, இவர் அந்த வார்த்தையை சொல்லும் போது நான் அதை தான் நினைச்சேன். ஊர்ந்து என்பது வேணாம், ரைட் எடுத்துரு, ஆனா தவழ்ந்துன்னு போட்டுங்கன்னாரு. எதுக்காக இதை சொல்றேன்னா, இப்படிப்பட்ட எடப்பாடி கூட்டத்தை பாராட்டிக்கிட்டு இருக்குது அவன் கூட்டம். ஆனா நம்முடைய கூட்டத்தில் மக்களை சந்திப்போம், அமைச்சர்கள் எல்லாம் இனிமே ஸ்பாட்டுக்கு போங்க, மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றுங்க, எல்லா மாவட்ட மக்களுக்கும் போங்க, மாவட்ட வேலையை கொடுத்துட்டு எம்எல்ஏக்கள் உட்பட ஊராட்சிகளிலே ஒன்றியங்களிலே எல்லா பகுதிகளுக்கும் நிர்வாகிகள் போய் மக்களை சந்திக்கணும்.
மாவட்ட செயலாளர்
ஏன் இவ்வளவு வேகமா சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டணி, இந்த பலத்தோடு வருகின்ற பொய்யர்களின் கூட்டத்தை முறியடிக்க நம்ம இப்பவே களத்தில் இறங்கணும்னு சொல்றாங்க. இவைகளெல்லாம் நம்முடைய செயற்குழுவுடைய தீர்மானங்களாக, மாவட்ட செயலாளர் கூட்டத்தினுடைய தீர்மானங்களாக இருக்கு. இன்னும் நாம தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கத்தை சொல்ற இந்த மிரட்டல் உருட்டல் இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. எதையும் திமுக சந்திக்கும், எந்த நேரத்திலும் நாங்கள் சந்தித்து எதையும் சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்றதையும் அங்கே வெளிப்படையாக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய செயற்குழுக்கென்று ஒரு வலிமையும் இருக்கு, ஒரு வரவேற்பும் இருக்கு, தமிழ்நாட்டுக்கென்ற ஒரு தனிப்பட்ட நிலையும் அதுல நம்ம பார்க்க முடிகிறது. அதனால திமுக என்கின்ற நம்முடைய சமுதாய சீர்திருத்த அரசியல் இயக்கத்தினுடைய தீர்மானங்கள் வரவேற்புக்குரியதாகவும், நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய இந்தியாவின் முதன்மையானவராக, பொருளாதாரத்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்தை விட டாப் தமிழ்நாடு தான் இருக்கு இல்லையா? அதனால வந்து ஒண்ணு பாயிண்ட் பாயிண்டாக தீர்மானத்திலே சொல்லியிருக்காங்க. ஆக இதை நம்ம வரவேற்கிறோம். இது நம்ம எதிர்ப்பு. இன்னொருத்தர் வந்தார் இன்னைக்கு, என்ன தெரியுமா? நட்டா. நட்டா வந்து நட்டார், நட்டா வந்து நட்டாரு. என்னத்த நட்டாரு? அவரே புடிங்கின்னு போக வேண்டியதான். பிஜேபி அப்படியே அவங்களுடைய கூட்டணி அவங்க இதெல்லாம் பேசி அதன் மூலமாக தேர்தல் காலத்துல எப்படி நம்ம வேலை செய்யணும், வெற்றி பெறணுன்றதை பேசுறதுக்காக நட்டா வந்தாருன்னு. கடைசியில நட்டா வந்தது மடாதிபதிகள், பீடாதிபதிகள், காவிகளின் கூட்டம், ஆதிநகர்த்தாக்களின் கூட்டம், SRMல தனியாக கூட்டி வச்சிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு வந்த நட்டா இங்க வந்து நட்டாராம். அந்த நட்டா கூட யார் போறது? RSS Ravi. அந்த RSS Ravi அந்த கூட்டத்துல பேசுறத தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன பேசுறது
அவர் எப்படி பிஜேபி கூட்டத்துல போய் பேசலாமா? அப்படி RSS R
பேசலாம். RSS Ravi என்பவர்களுக்கு எதுவுமே கிடையாது. சட்டம் கிடையாது, ஒழுங்கு கிடையாது, திட்டம் கிடையாது, எதற்கும் அடங்குவது கிடையாது. நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்கிற கோட்சே கும்பல். கோட்சே தான் மகாத்மான்னு சொல்லக்கூடிய
ஓகே, அவங்க செயல்படுறாங்க, சட்டப்படி சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்ல.
RSS Ravi கிட்ட போய் நீங்க இதெல்லாம் பேசி சட்டப்படி நடவடிக்கை, நமக்கு வேற வேலை இல்லை, அவன் தினசரி அதை தான் செஞ்சிட்டு இருப்பாப்புல. நட்டா வராரு, நான் போனேன் அப்படின்னு அப்புறம் அதுக்கு இழுத்துக்கிட்டு இந்த கதையெல்லாம் வேணாம். திசை மாற்றுகிற, திசை திருப்புகிற வேலையாக அது போயிடும். இன்னைக்கு நட்டா என்ன பேசுறாங்க தெரியுமா? சனாதனத்தின் மூலமாகத்தான் இந்தியாவிற்கு எதிர்காலம், தமிழ்நாடு சனாதனத்தை பின்பற்றினால் நன்றாக இருக்கும் கருத்தை பேசுற. அந்த சனாதனத்தை விரட்டி தான் 75 வருஷமா திராவிட இயக்கங்கள் இருக்கு. அதை முதல்ல இந்த ரவிக்கு நம்ம தெரிவிச்சாகணும், மக்கள் தெரிவி.
சரிங்கண்ணா. நேற்று நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவங்களும் வந்தாங்க. அவங்களும் வந்துட்டு திமுகவை விமர்சித்து இருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறப்ப நீங்க எப்படி அதை உங்களுக்கு வெற்றின்னு அறிவிக்கலாம், நீங்களே சமூக நீதி பேசுறீங்க, உங்களுக்கு எப்படி அது வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சாதிவாரி கணக்கெடுப்ப நீங்க முதல்ல உங்க மாநிலத்துல சமத்துவத்தை நிலைநாட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்க மற்றதெல்லாம் வந்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
நிர்மலா சீதாராமனை நம்ம என்ன சொல்றது, ஏதோ கேள்வி கேட்கறாங்க, நான் பதில் சொல்றேன். வீட்டுல உட்காந்து லேடிஸ் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி பேசுறது தான் இந்த நிர்மலா சீதாராமன். அவங்களுக்குன்னு தனியான ஒரு சிந்தனையோ ஒரு செயல்பாட்டோ ஒரு இதோ கிடையாது. அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவங்க வந்து எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு போறக்கூடிய ஒரு லேடி. அந்த நிர்மலா சீதாராமனு இப்ப எதை நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க?
என்ன தமிழ்நாட்டுல என்ன இருக்கு? தமிழ்நாட்டினுடைய நிலை என்ன? சமூக நீதி. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்தது பிஜேபி. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது கேலிக்குரியது, அது விளையாட்டுத்தனமானது பேசுனது modi. அதெல்லாம் போய் பார்க்கணும் ஓடி. இந்த நிர்மலா சீதாராமன் லேடி எதுக்கு சொல்றோம்னா, நிர்மலா சீதாராமன் இல்லம்மா, நிர்மலா சீதாராமன் அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது.
அடுத்து பேசுங்க.
சமூக நீதி என்பது ரிசர்வேஷன் பாலிசிக்கு நாளைக்கு பயன்படுத்தப்படக்கூடியது. இந்த ரேஷியோவில நமக்கு தெரியணுன்றதுக்காக எடுக்கப்படுறதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு. சட்டப்பேரவையில தீர்மானத்தை நிறைவேற்றி யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியது தலைவர் தளபதியின் ஆட்சி. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்களார். அப்ப எடுக்கிறதுன்னா அப்ப கேலி கிண்டல் பேசுனானுங்க. அதுக்கப்புறம் தள்ளி போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு ஏன் இங்க எடுக்கக்கூடாதா எடுக்கக்கூடாதான்னு இதே நிர்மலா போன்றவர்கள் கத்துனாங்க. சட்டம் தெரியாம. அரசியலமைப்பு சட்டத்தை தெரிந்த நம்முடைய தலைவர் முதல்வர் அண்ணன் தளபதி என்ன பண்ணார் தெரியுமா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை செய்வாங்க. மன்மோகன் சிங் காலத்துல 2011 எடுத்தது, 2021 இந்த modi அரசாங்கம் மக்கள் தொகை பாப்புலேஷன் இதே எடுக்கவே இல்லை, கணக்கே எடுக்கல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாதான் சாதி வாரி கணக்கெடுப்பு பார்க்கலாம்.
ஆமா.
அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாருன்னா யூனியன் கவர்மெண்ட் செய்யணும். மத்திய அரசாங்கத்துக்கு தான் அந்த அதிகாரம், ஒன்றிய அரசாங்கத்துக்கு, மாநில அரசு செய்யக்கூடாதுன்னு. அது தெரியாம இங்க இருக்கிற 4 பேர் குதி குதின்னு குதிச்சு நம்மளை திட்டி தீர்த்தாங்க ஒரு வாரம். அப்புறம் அதோட விட்டுட்டாங்க. இன்னைக்கு மிஸ்டர் modi இதை அறிவிக்கிறார். நாமெல்லாம் கேட்ட பொழுது நாடாளுமன்றத்துல ஒரு நாள் நாடாளுமன்றமே நடத்த முடியாத அளவிற்கு எதிர்கட்சிகள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக குரல் கொடுத்தன. நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சுட்டு ஓடிட்டாரு modi. அமித்ஷா ஓடியாச்சு. அப்பெல்லாம் சொல்லல, நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் தெரியல, தூங்கினாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நாம எதுக்கு சொல்றோம்னா, இப்படி ஒதுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு எதுக்கு சொல்ற? நீ பீகார்ல ஓட்டு கேட்கணும். நிதிஷ்குமார் அங்க என்ன பண்றாரு? எனக்கு இது தேவை, அப்பதான் ஓட்டு வாங்க முடியுன்றாரு. நிதிஷினுடைய ஒரு இதை வந்து சரி பண்றதுக்கும் இங்க வந்து ஒரு செய்தியை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கும் மக்களை ஏமாற்றுவதற்காக அரசியல் செய்வதற்காக நரேந்திர modi வழக்கம் போல இந்த வேலையை செய்திருக்கிறார், அறிவிச்சிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இப்போ ஒண்ணுமே வேணாம், நிர்மலா சீதாராமன் கூட வரட்டும், ஊராட்சிகளுக்கே வாங்க. நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் எவ்வளவு பேரு உள்ளாட்சி பொறுப்புல இருக்காங்கன்னு பார்க்கணும். 33% தாண்டியாச்சு, 50% வருது. நிர்மலா சீதாராமன் உத்தரப்பிரதேசத்துக்கு போயேன், குஜராத்துக்கு போயேன், ராஜஸ்தானுக்கு போயேன், உன் ஹரியானாவுக்கு போயேன், எல்லா இடத்துக்கும் உனக்கு என்ன கொடுப்பாங்க? திருப்பி அடிப்பாங்க. ஏன்? அங்க பெண்களுக்கு இன்னும் சம உரிமை கொடுப்பதையே ஒப்புக்கொள்ளவில்லை. உன் கட்சி நிர்மலா ஒரு எம்பி பேசலாம், பெண்களை படிக்க வைத்தது தப்பு, பெண்கள் படித்ததுனாலதான் இந்தியாவுல வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக வந்துடுச்சு. பேசணுமே பிஜேபி எம்பி, அப்ப ஏன் உக்காந்துருக்கு? ஏன் சும்மா அற விடுறது இல்ல அவனை? அது சொல்ல தெரியல. இங்க வந்து பெருசா பேசுறாங்க. அந்த அம்மையாரை வந்து நம்ம பாவமாக நினைக்கலாம், பரிதாபமாக நினைக்கலாம். ஏன்னு கேட்டா அவங்க
அவங்க இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுத்தாங்களா? முதல்ல ஒன்றிய அரசாங்கத்துல இடஒதுக்கீடு கொடுத்தாங்களா?
ஒன்றிய அரசாங்கத்துல இடஒதுக்கீடு என்ன கொடுத்தாங்க?
பெண்களுக்கு, மகளிருக்கு கொடுத்தாங்களா?
என்ன எப்ப கொடுத்தாங்க?
நிறைவேற்றினாங்களா?
எதுல கொடுத்தாங்க?
இல்லைங்கண்ணா, 24ல மகளிருக்கு இடஒதுக்கீடு அமுல்படுத்தினாங்க இல்லைங்கண்ணா 2024ல.
எந்த
அது 26 வரைக்கும் தள்ளி போட்டாங்களே.
இல்லம்மா, அமுல்படுத்துவது என்பது வேறு, அறிவிப்பு என்பது வேறு. பிஜேபி எப்பொழுதுமே, நான் முதலே சொன்னல, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மாதிரிதான் அமுல்படுத்துவது என்பது நம்ம இயக்கம். சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். அது அப்படி இல்லை. இன்னைக்கு ஓட்டு வாங்கணும், இன்னைக்கு இவங்களை ஏமாத்தணும்னா ஒரு அறிவிப்பு அறிவிப்போம், அறிவிச்சுட்டு அதோட விட்டுருவோம். ஏன் அந்த மகளிர் இது அப்புறம் தொடர்ந்து எங்க போச்சு? ஏன் இப்பெல்லாம் என்ன ஆச்சு? செய்ய வேண்டியது தானே, எங்க போச்சு? பார்லிமெண்ட்லயே எங்க நீ வந்து பேசவே இல்லையா? அது சம்பந்தமா கேள்வி கேட்கும் போது கேள்வி கேட்டார்கள், பதில் இல்லை. அப்ப வெறும் அறிவிப்பு. இதெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியை பார்த்து நாம செய்திருக்கிறதை பார்த்து நாங்களும் செய்யறோம் பாருன்னு சொல்றதுக்காக செஞ்சதை தவிர முறையாக அமுல்படுத்தவில்லை. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சு.
சரிங்கண்ணா, இப்போ அந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல 100 நாள் வேலை திட்டத்துக்கு அவங்க வந்து நிதி கொடுத்துட்டாங்களாம். நிதி கொடுத்ததை நீங்க தனியா வந்து நன்றி சொல்றீங்க, பொதுமக்களுக்கு வெளிப்படையா பேசும்போது அரச குற்றம் சொல்றீங்களே என்று சொல்லி திமுக காரங்களை கேட்கறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயும் உண்மைதான் பேசுமா? நிர்மலாவுக்கு தெரியாது. நிர்மலா எப்பயுமே பொய்யர்களின் கூட்டத்துல கிடக்குது. அதனால அந்த அம்மா பாவம், நான் தான் பரிதாபம்னு சொன்னேன். ஒரு இழவும் புரியாம திமுகவை திட்டுன்னா அது பாட்டி திட்டின்னு கிடக்குறாங்க அந்த அம்மா. இப்ப பாருமா, 4200 கோடிக்கு மேல் பேலன்ஸ். நீங்க கொடுத்திருக்கிறது 2000 சில்லற கோடி. மீதி எப்ப கொடுக்க போறீங்க? இது மக்களுக்கு தெரியணும். தெரியுது இல்ல? வேலை வாய்ப்பு, ஊரக வேலை வாய்ப்புல பரிதாபத்திற்குரிய உழைக்கின்ற ஏழை எளிய தாய்மார்கள், பெண்கள் தான் பெரும்பாலும். அந்த மக்களுக்கு கொடுக்கிற பணத்திலேயே 4000 கோடியை நிறுத்தி வச்சுட்டு 2000 கோடி தந்துட்டு நாங்க தந்துட்டோம், நாங்க தந்துட்டோம். பார், தந்ததற்கு பா பரவாயில்ல 2000ஆவது தந்தீங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லியிருப்போம். மீதியை சீக்கிரம் தாங்கம்மான்னு சொல்லியிருப்போம். அது ஒண்ணும் தப்பு இல்லை. அதை முதல்ல புரிஞ்சு எங்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, இன்னைக்கு மக்கள் மன்றத்தின் முன்னால அவங்களே பேட்டி கொடுத்துட்டாங்க. தனியாக எங்களுக்கு நன்றி சொல்றாங்க, மக்கள்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுறாங்கன்னு அர்த்தம். நன்றி சொல்வது என்பது கொடுத்ததற்கு, மக்களிடம் சொல்வது என்பது நீ கொடுக்க வேண்டியதை கேட்பதற்கு. ஓகேவா?
சரிங்கண்ணா, சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா, மகிழ்ச்சிங்க.
வணக்கம், நன்றி.